அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்துங்க 2.5 ஏக்கர் அருமையான இளங்கன்று தோப்புங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 5.5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை செஞ்சேரி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தனி கிணறு வந்துடுங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குது. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் அருமையாக இருக்குங்க. பாருங்கள் மண் பாருங்கள் எப்படி இருக்குங்க. இது உலக ஓட்டுனா இதே மாதிரி தான் இருக்குங்க. அது பக்கத்து காடுங்க மண். தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துடுங்க. பிஏபி பாசன வசதி வந்துடுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆக போகுதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க செஞ்சேரிமலை ஏரியாவில் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க. இது வந்துங்க 150 மீட்ரு கட் ரோட்லேருந்து உள்ளே வரணுங்க. இது பொது பாதைங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துல பாருங்க தோப்பு எப்படி இருக்குதுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே சாலை தானுங்க. சுற்றியுமே தோப்புங்க, சாலைங்க, குடியிருப்பு மிகுந்த பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி தேவைப்படுறவையே என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.